அண்ட கோடிகள் எல்லாம் அரை கணத்தேகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறை மணியே. சராசர உயிர்தொறும் சாற்றிய பொருள்தொறும் விராவி உள் விளங்கும் வித்தக மணியே. மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே. தாழ்வெல்லாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வெனக்கு அளித்த வளரொளி மணியே. நவமணி முதலிய நலமெல்லாம் தருமொரு சிவமணி எனும் அருள் செல்வ மாமணியே. வான் பெற அரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே. கற்பம் பல பல கழியினும் அழியா பொற்புற அளித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரமும் அகரமுமாகிய வாய்மை மந்திரமே. ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துறும் மறைமுறை மொழியும் மந்திரமே. வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓதி நின்று உலவாது ஓங்கு மந்திரமே.